He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுடைய தலைமை பயிற்சியாளராக டிராவிட்டுக்கு பதிலாக கௌதம் காம்பீரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கௌதம் காம்பீரை நியமனம் பண்ணதில் என்னையை பொறுத்த வரைக்கும் அதில் உடன்பாடு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா பயிற்சியாளர் என்பவர் வந்து பிளேயர்களை எல்லாம் அரவணைச்சு ஒரே நேர்கோட்டில் கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும். ஆனால் காம்பீரை பொறுத்த வரைக்கும் எதையுமே கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய ஆள், இது இப்படித்தான் இது இப்படித்தான் அப்படின்னு பேசக்கூடிய ஆள். அந்த மாதிரி கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய ஆள் பயிற்சியாளர் பதவிக்கு, தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு சரியாக வருவாரா அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அதில் வந்து ஒரு சந்தேகம், ஐயப்பாடு இருக்குது. திறமையை பொறுத்த வரைக்கும் நான் எந்த குறையுமே சொல்லலை. ஏற்கனவே கேகேஆரில் 2 IPL கப்பை வாங்கி கொடுத்துருக்குறாப்புல. அதே போல் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 2 வேர்ல்டு கப் வாங்குகிற அணியில் இருந்திருக்காப்புல. அதில் வந்து தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சிறந்த பெர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்காப்புல. அந்த திறமையை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி பிளேயர்களை அரவணைச்சு கொண்டு போகிறதுல அவர்கிட்ட ஒரு சிக்கல் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இது சில உதாரணங்கள்லாம் நடந்திருக்கு. விராட் கோலியோட முட்டல் பெரிய பிரச்சனையாச்சு. விராட் கோலியோட வந்து ஒரு உரசல் வந்து பப்ளிக்காக 2 பேரும் கிரவுண்ட்லேயே அடிச்சுக்கிற அளவுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் வந்து உண்டாச்சு. ஏன் அப்படின்னா கௌதம் கம்பீரோட கேரக்டர் அப்படி, எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டாப்புல, பட்டு பட்டுன்னு பேசி வெளியே பேசி அது பிரச்சனையாக ஆயிரும். அதே மாதிரியே தோனியை வெளிப்படையாக கடுமையாக விமர்சனம் பண்ண ஆள் ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா இந்த காம்பீர் தான். ஏன் அப்படின்னா 2011 வேர்ல்டு கப் வந்து இந்தியா ஓடிஐ வேர்ல்டு கப் எடுத்தாங்க. அந்த வேர்ல்டு கப்பில் கேப்டன் தோனியை தான் வந்து மெயினான ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தோனியை வந்து கேப்டனாக இருக்கிறதுனால பயங்கரமாக ரசிகர்லாம் கொண்டாடினாங்க. ஆனால் அதை வந்து காம்பீருக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அந்த ஃபைனலில் 97 ரன்கள் காம்பீர் அடிச்சிருப்பாப்புல. அப்போ காம்பீர் என்ன சொல்கிறாப்புல, நீங்கள் ஏன் ஒரே ஆளை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, கப்பு வாங்கினதுக்கு அவர் மட்டும் காரணம் கிடையாது, எல்லா பேரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சி, அதனால் ஒரு தனிப்பட்ட நபரை வந்து நீங்கள் கொண்டாடுறது தவறு அப்படின்னு வெளிப்படையாக பேசினாப்புல. அதனால் வந்து எதாக இருந்தாலும் மனசில் உள்ளதை பட்டு பட்டுன்னு பேசிடுவாப்புல. அதே மாதிரி இப்போது பயிற்சியாளராக ஜாயின் பண்ண உடனேயே பிசிசிஐக்கும் காம்பீருக்கும் சில முரண்பாடுகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா பவுலிங் பயிற்சியாளராக வினய்குமாரை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல. இந்த வினய்குமாரை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியாவில் ஆடின பிளேயர் தான், பவுலர் தான், ரொம்ப போட்டிகள்லாம் ஆடலை. வினய்குமாரை நியமிக்கணும்னு சொல்லி சொல்ல. பிசிசிஐ என்ன சொல்லுது, வேணாம் வேணாம், வினய்குமாருக்குலாம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஜாகிர் கான் அல்லது பாலாஜி, தமிழ் வீரர் பாலாஜி, இவங்க 2 பேர்த்தில் ஒரு ஆளை நியமனம் பண்ணலாம், அவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. முதல் விஷயமே விவாதமாக முட்டலாக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது பயிற்சியாளர் இது ஃபீல்டிங் கோச்சா ஜான்டி ரோட்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு கௌதம் கம்பீர் சொல்ல, அதுலேயும் பிசிசிஐ முரண்பட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து பயிற்சியாளர்கள் லிஸ்ட்டில் நம்ம வெளிநாட்டுக்காரங்களை வைக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கொள்கை முடிவில் இருக்கோம். இப்போ போய் ஜான்டி ரோட்ஸை நியமனம் பண்ண முடியாது. இந்திய பிளேயர்களை முன்னாள் பிளேயர்களில் யாராவது இருந்தால் அதில் யாரையாவது எடுங்க அப்படின்னு பிசிசிஐ சொல்ல, அதுலேயும் முரண்பாடு. இப்போ இவங்க வந்து காம்பீர் சொன்னதை ஒரே ஒரு விஷயத்தை தான் ஏற்றுருக்குறாங்க. என்ன அப்படின்னா, பேட்டிங் பயிற்சியாளராக கருண் நாயரை கொண்டு வரணும்னு சொல்லி காம்பீர் சொல்ல, ரைட், இது வந்து சரியான சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஒத்துக்கிட்டாங்க. பேட்டிங் பயிற்சியாளராக கருண் நாயரை கொண்டு வந்துட்டாங்க. மற்ற எல்லா விஷயத்துலையுமே கௌதம் காம்பீரும் பிசிசிஐ இப்போவே முரண்படுறாங்க. அப்போ இனி போக போக போட்டிகளில் பிளேயர்கள்ட்ட எப்படி இவர் அணுகிறாரு, பிளேயருடைய மனநிலை என்ன, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இவர் எப்படி வந்து கையாளுறாரு அப்படிங்கிறதுலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரம்பமே இப்படி வந்து பிசிசிஐக்கும் காம்பீருக்கும் வந்து இப்படி போச்சுன்னா இது எந்த அளவுக்கு போகுங்கிறது எனக்கு தெரியல. அதே போல் பயிற்சியாளர் போஸ்ட்டில் வந்து டபிள்யூ ராமன் தமிழக பிளேயர் வந்து போட்டியில் இருந்தாப்புல, அவர் வந்து சூப்பரான ஆளுங்கிறாங்க. அதாவது அடுத்த ஒரு 4 வருஷத்துக்கு எந்த மாதிரி இந்தியன் டீம் இருக்கணும், எப்படி எப்படி போகணும், என்னென்ன ஐடியாக்கள் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டபிள்யூ ராமன் வந்து அந்த நேர்காணலப்ப, பிசிசியோட நேர்காணலப்ப அவ்வளவு எலாபரேட்டாக வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காப்புல. அவங்க தேர்வாளர்களே வந்து ரொம்ப அசந்துட்டாங்க, எந்த அளவுக்கு வந்து ஒரு இது இருக்குதா அப்படின்னு சொல்லி அவருடைய ஐடியாலஜிலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனாலும் அவரை புறந்தள்ளிட்டு காம்பீரை தலைமை பயிற்சியாளராக நியமிச்சிருக்காங்க. இதுக்கும் உள்நோக்கம் அரசியலாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்கிறாங்க. எது எப்படியோ பயிற்சியாளர் யாராக இருந்தாலும் சரி, இந்திய அணியை திறம்பட நடத்தி இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய T20 world cup, அடுத்து இந்த champions trophy, T20 world cup, இதெல்லாம் வரிசையாக வந்து கப்பை எடுக்க வச்சா நீங்கள் வந்து உண்மையாகவே சரியான ஆட்கள் தான். எடுக்க வைக்கணும், எடுக்க வச்சு அந்த ஒரு பேரை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.